டீம்லேருந்து யாராச்சும் ஒருத்தர் வாங்கினா உங்களுக்கான கால்கட்ட போட்டி பிரைஸ் இருக்கு, வந்து வாங்கிட்டு போயிருங்க. பிரைஸ் கொடுக்குறவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்கேஎஸ் பட்டாம்பூச்சி, எஸ்கேஎஸ் பட்டாம்பூச்சி நம்பியூர்.
Toss in by Anbu Thambi P Mettupalayam. Taken raid. Choose to raid. ஏப்பா சூர்யா,
நான் அன்பு தம்
சூர்யா ஸ்ப்ரே இருக்குதா? இங்கதான் கொண்டிருக்கிறியா? நீ எடுத்துட்டு வர போனீங்கிறேன். இந்த நேரத்தில் வெடிக்கிழமை இருக்காது, இல்லைன்னா வாங்கிட்டு வந்துடுவோம்.
நான் உள்ள நான் எஸ்கேஎஸ் பட்டாம்பூச்சி நம்பியூர். நான் யாராச்சும் ஒருத்தர் வாங்கினா உங்களுக்கான கால் கட்ட போட்டி பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. பிரைஸ் கொடுக்குறவங்க வந்து உங்களுக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்கினா எஸ்கேஎஸ் எஸ்கேஎஸ் பட்டாம்பூச்சி அணியின் விளையாட்டு வீரர் இல்லை யாராவது வாங்க, உங்களுக்கான கால்கட்ட போ போட்டி பிரைஸ் இருக்குன்னா.
ஏப்பா எஸ்கே சுபாஷ் யாரோ ஒருத்தர் அனுப்பிச்சு விடுப்பா.
அவர் இங்கதான் இருப்பாரு. இருங்க இருங்க கொடுப்பேன். ஒளிஞ்சு நிக்கிறானா? நீங்க பேசுறீங்களே. மதன் மதன் இங்க அடுத்து இளைஞர்கள் கட்டிட்டு பண்றான்.
அடுத்து பாஸ்கரன் வச்சு ஒரு எடிட்டிங்.
ஏ அந்த மேட்ச்க்கு யார் யார் அபிஷியல் அபிஷியல் யார்?
எல்லாம் மண்டையடிச்சு கண்டுபிடிச்சிருவாங்க.
ஏப்பா அப்படியே யாரும் அந்த ஜெல்லு வாங்கினீங்க, எந்த டீம்னு தெரியல, இருந்தா கொடுங்கப்பா.
ஒளிஞ்சு உட்காந்துருக்கான்.
ஒரே காலியாகி போச்சு. அந்த ஜெல்லு ஒன்று வச்சுட்டு அப்படியே ஓட்டிகிட்டு இருந்தோம், கொடுத்துட்டு இருந்தோம், அதையும் காணோம்.
நான் எஸ்கேஎஸ் பட்டாம்பூச்சி அணியில் வந்துட்டாங்கன்னா நான் குவார்டர் இது கொடுத்துருங்க, பிரைஸ் கொடுத்துருங்க, கால் கட்ட பிரைஸ் கொடுத்துருங்க.
எடு எடுக்க மாட்டானா? இங்கதான் இருக்கான்.
அண்ணா கால் கட்ட போட்டி
எடுக்க மாட்டானா?
இது சர்மிளாவுக்கென்றே இருக்கின்ற இருக்கை, அது யாரையும் கொடுக்க மாட்டாங்க, கவலைப்படாத.
வாங்க.
சரியா? இப்பொழுது இந்த கால்கட்ட ஆட்டத்திலே வெற்றி வாய்ப்பை இழந்த எஸ்கேஎஸ் பட்டாம்பூச்சி அணியினருக்கு கால்கட்ட ஆட்டத்திற்கு உண்டான பரிசு வழங்கப்படுகிறது. இந்த பரிசனை வழங்குபவர்கள் ஓயாத அலைகள் கேடிகே பாய்ஸ் நண்பர்கள். நன்றி நன்றி நன்றி. ஓயாத படைகள் கேடிகே பாய்ஸ் நண்பர்களோடு விடியல் பாய் எங்களது வளர்ந்து வரும் இளைஞர்களுக்கள்
அவருக்கு தெளிவா மாட்டிருச்சுடா. அவருக்கு தெளிவா இருக்கா?
பட்டு விட்டார், விட்டு விடுங்கள். மிகச் சிறப்பானதொரு படி. முதல் வெற்றி புள்ளி Bharathi sports Chennimalai. Official time out. இரண்டு அணிகளும் மிகச்சிறந்த அணிகள். ஈரோடு மாவட்டம். ஏப்பா தண்ணி வைங்க. ரெடி பண்ணிட்டாங்க, ரெடி பண்ணிட்டாங்க. வந்துடுது வந்துடுது வந்துடுது, ரெடி பண்ணிடுது. அப்போதைக்கு எப்ப தண்ணி காலியாச்சுன்னா வைங்கப்பா. ஒன்றும் இல்லை, தண்ணி மட்டும்தான் எடுத்துட்டு வர போயிருக்குதா? ஈரோடு மாவட்டத்தின் தலை சிறந்த இரு அணிகள் இந்த ஆட்டத்திலே இப்பொழுது களம் காண்கிறது.
நான் இரண்டாவது அரையிறுதி போட்டி ரெடி ஆகிக்கிங்க. கரிகாலன் காவேரி ஆர் எஸ் பள்ளிப்பாளையம் ஸ்டீபன் நினைவு இளம் சிங்கம் திருப்பூர். நான் லேட் பண்ணாதீங்க, உள்ள வந்துருங்க ரெண்டு டீமும்.
இந்த போட்டி முடிந்த மறுகணமே உள்ள வாங்கப்பா, கொஞ்சம் விரைவா போட்டி நடத்தி முடிக்கலாம். மிக சிறப்பானது ஒரு ரைட். எங்களது சிங்கம் தினேஷ் அன்பு தம்பிக்காக ஒரு வெற்றி புள்ளி.
ஒன்றுக்கு ஒன்று அன்பு தம்பி ஒன்று, சென்னிமலை ஒன்று.
ஒன்று ஒன்று. இரு அணிகளும் ஒன்றுக்கொன்று சளைத்தவர்கள் அல்ல. மிக சிறப்பானது ஒரு பிடி, மிகச் சிறப்பானது ஒரு பிடி. மேலும் ஒரு வெற்றி புள்ளி அன்பு தம்பிக்கு. அன்பு தம்பி இரண்டு, பாரதி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒன்று.
ஏப்பா சிவா, ஆறு ஆஃப் பண்ணிருங்க வெளியே. இங்கே பாக்ஸுக்கு மட்டும் இருந்தால் போதும். ஆறு ஒன்று ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குதாம்மா, அதை ஆஃப் பண்ணிருங்க. ஆறு ஆஃப் பண்ணிருங்க. அன்பு தம்பி நான்கு, பாரதி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒன்று. மிக சிறப்பான ஒரு பிடி, மிக சிறப்பான ஒரு பிடி. அன்பு தம்பிக்காக எங்கள் சிங்கம் தினேஷ்.
இங்க ஒரு ஆள் தான் இருக்காரு.
மிக சிறப்பான ஒரு மிக சிறப்பான ஒரு தினேஷ்.
பரத்தன் பரத்தன் இருக்கா இல்லையா?
அன்பு தம்பி ஆறு, பாரதி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒன்று. மிக சிறப்பானதொரு பிடி. மீண்டும் ஒன் பிளஸ் டூ மூன்று வெற்றி புள்ளிகள்.
லோன்
டைம் அவுட் பார் சென்னிமலை. அன்பு தம்பி ஒன்பது, பாரதி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒன்று.
நான் கரிகாலன் காவேரி ஆர் எஸ் பள்ளிபாளையம் ஸ்டீபன் நினைவு இளம் சிங்கம் திருப்பூர். நான் ரெடி ஆயிக்கங்க ரெண்டு டீமும். இரண்டாவது அரையிறுதி போட்டி.
பின்னாடி இருக்கிறவங்க கேக்குறாங்க கேக்குறாங்க. இல்ல இங்க என்ன பாருங்க. அதான் அது சரி.
மீண்டும் அன்பு தம்பிக்காக தினேஷ்.
சவா
போட்டு விட்டார் விட்டு நம்பர் த்ரீ. அருமையான டேக்கிள். பாரதி பாய்ஸ் இரண்டு, அன்பு தம்பி ஒன்பது.
குடிப்பதில் இதே மாதிரி
எல்லா டைமும் குத்துவாருண்ணா.
வாங்க சதீனா உட்காருவாங்க. என்ன இந்த சேர் ரொம்ப நேரம் பிடிக்க முடியாது. மீண்டும் ஒரு சிறப்பான பிடி. மேலும் ஒரு வெற்றி புள்ளி அன்பு தம்பிக்கு. அன்பு தம்பி பத்து, பாரதி ஸ்போர்ட்ஸ் கிளப் இரண்டு.
சசி என்ன தொட்டுருவாரு.
மீண்டும் அன்பு தம்பிக்காக தினேஷ். மிக சிறந்த ஒரு மேலும் ஒரு வெற்றி புள்ளி அன்பு தம்பி பதினொன்று இரண்டு. காட்டாதீங்க, காட்டக்கூடாது, அங்க காட்டக்கூடாது. இரவு பன்னிரண்டு எட்டு மணிக்கும் எங்களுக்கு இந்த மருத்துவ உதவியில் வழங்கிய எங்களது அண்ணார் சத்தியகந்தசாமி அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
ரைட் சுத்தி போடுவார்னு விச கையினா
டச்சு
முந்திருவாரு. ஏன்னா
டச்சு பாரு தினேஷ்.
அன்பு தம்பி பதினொன்று, பாரதி பாய்ஸ் மூன்று. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பாரதி பாய்ஸ் பதினொன்று நான்கு.
நடக்க திறக்கணும்.
ஏப்பா KABADDI ரசிக்கும் பெருமக்களை, இரண்டு அணியும் சிறந்த அணியப்பா, கைதட்டி கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்கன்னா நல்லா விளையாடுவாங்க.
சவாஸ்ண்ணா.
Raider out. மேலும் ஒரு வெற்றி புள்ளி பாரதி பாய்ஸ்.
மிக சிறந்த ஒரு பிடி. மிக விட்டுருங்க விட்டுருங்க, விசில் அடிச்சா விட்டுருங்க. அன்பு தம்பி பனிரெண்டு, பாரதி ஸ்போர்ட்ஸ் ஐந்து. ஈரோடு மாவட்டத்திலே தலை சிறந்த இரண்டு அணிகள் மலையும் மலையும் மோதிக்கொண்டிருக்கிறது. Time out Chennimalai.
என்னடா இதெல்லாம் எடிட் பண்ணி போட்டா பண்ணி.